எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அமெரிக்க அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி கோல்டன் டக் அவுட் ஆகி இருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. நடப்பு தொடரில் கோலி ஓபனிங் பேட்ஸ்மேனா களமிறங்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இதுவரையும் விளையாடின 3 போட்டிகளில் விராட் கோலி மொத்தமாவே 5 ரன் தான் அடிச்சிருக்காரு. அயர்லாந்து அணிக்கு எதிராக 1 ரன், பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 4 ரன்கள் அப்படின்னு அடிச்சிருந்த விராட் கோலி அமெரிக்க அணிக்கு எதிராக கோல்டன் டக் ஆகி ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்காரு. இதன் மூலமா T20 உலகக்கோப்பை வரலாற்றில் விராட் கோலி முதல் முறையா கோல்டன் டக் ஆகி இருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்வதேச T20 கிரிக்கெட்ல இது கோலிக்கு இரண்டாவது கோல்டன் டக் அவுட். இந்த நிலையில T20 உலகக்கோப்பை வரலாற்றுல விராட் கோலி மட்டும் கோல்டன் டக் ஆகல, அவரோட சேர்ந்து 7 வீரர்கள் கோல்டன் டக் ஆகியிருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் முறையா T20 உலகக்கோப்பை வரலாற்றுல தினேஷ் கார்த்திக் தான் கோல்டன் டக் ஆகியிருக்காரு. 2007வது வருஷம் நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான ஆட்டத்துல தினேஷ் கார்த்திக் கோல்டன் டக்கான முதல் இந்தியர் அப்படிங்கிற பெயரை பெற்றாரு. இதை தொடர்ந்து 2010வது வருஷம் நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக முரளி விஜய் கோல்டன் டக் ஆனாரு. 2010வது வருஷம் அதே T20 உலகக்கோப்பையில ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக நேஹ்ரா கோல்டன் டக் ஆனாரு. அதை தொடர்ந்து 2016வது வருஷம் நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில பாகிஸ்தான் அணிக்கு எதிராக சுரேஷ் ரெய்னா கோல்டன் டக் ஆகியிருக்காரு. 2021வது வருஷம் நடைபெற்ற T20 உலகக்கோப்பையில பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கோல்டன் டக் ஆகியிருக்காரு. 2024வது வருஷம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்திய அணியின் அதிரடி ஆல்ரவுண்டரான ஜடேஜா கோல்டன் டக் ஆகியிருக்காரு. அதே மாதிரி 2024வது வருஷம் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக T20 உலகக்கோப்பை போட்டியில பும்ரா கோல்டன் டக் ஆகியிருக்காரு. தற்போது இந்த பட்டியலில் விராட் கோலி 8வது வீரராக சேர்ந்தும் இருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.